காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி மிகுந்த சாலை விநாயகர் ஆலய பூமி பூஜை அடிக்கல் நாட்டு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் 11வது வார்டு நேரு நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி மிகுந்த சாலை விநாயகர் ஆலயத்தில் கோவில் கட்டுவதற்காக பூமி பூஜையானது அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் திமுக கட்சியை சேர்ந்த பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் WES Sukumar மற்றும் அதிமுக கட்சியை சேர்ந்த எம்ஜிஆர் இளைஞரணி துணைத் தலைவர் கலைமணி பூமி பூஜையில் பங்கேற்றனர். நேரு நகர் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினர். இதில் பார்த்தசாரதி, JKB பிரதர்ஸ் மணிகண்டன், ஸ்டீபன் ராஜ், ஆதி சக்திவேல், செல்வம், கண்ணதாசன், ஜெகன் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக வாலாஜாபாத் செய்தியாளர் நிதிஷுடன் GB Pachaiyappan.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.